சொல்லுங்க ஐயா.
சரி சரி போகட்டும்.
ஆ, எங்க எங்க வச்சுக்கிறீங்க கடை?
ஏண்டா இருக்கு
சரி சரி போகட்டிங்க.
வாடாங்க.
சொல்லுங்க ஐயா.
சரி, என்னுடைய பெயர் தெரியல?
ஓ, யாருக்கு தெரியும்?
தெரியாது.
சொன்னா தான் தெரியும்.
ஏண்டா, என்னுடைய பெயர் தான் இந்திரஜெயித்.
ஓ, ஆ,
இந்திரஜெயித் எப்படி பெயர் வந்தது தெரியுமா?
இந்த ஊருக்கு தானே நீ?
ஏய், இந்த ஊரு சித்தன இந்திரஜெயித்.
ஆ, இந்திரஜய்.
அப்படி பல பெயர்.
ஆ ஆ ஆ, மேகநாதன்.
இந்திரஜெயித், மேகநாதன். எப்படி பெயர் வந்தது?
ஆஹா, ஆ ஆ
அந்த தேவேந்திரன் பொன்னாட்டு வேந்தன் தேவேந்திரனை சமர் செய்ததால், அந்த இந்திரனை ஜெயித்ததால் இந்திரஜெயித் என்ற பெயரும், மேகத்தில் மறைந்து மறைந்து சமர் செய்ததால் மேகநாதன் என்ற பெயரும் பட்ட பெயர் எனக்கு கிடைத்தது.
ஆ, சபா. ஆ ஆ, சரிதான். ஆ, சரிங்க.
ஆகையால் இப்படி பல நாமதேயம் இந்திரஜெயித், மேகநாதன்.
ஆ, சரி. ஆ ஆ ஆ, ஆட எங்க பார்த்தாலும் உங்க பேர் தாங்க.
சரி, என்னை பற்றி நாட்டு மக்கள் நிறைவாக பேசுகிறார்களா அல்லது குறை கூறி பேசுகிறார்களா? என்னுடைய பெயர் தான்.
ஆமாங்க.
யார் யார் என்னென்ன சொல்றாங்க?
ஆ, ஆடோ ஏன் கேக்குறேன், வாழ்க வாழ்க வாழார வாழ்த்துறாங்க நாட்டு மக்கள் எல்லாம்.
வாழ்க வாழ்க என்று வாயார வாழ்த்து புகழ்கிறார்கள்.
ஆமாங்க, உண்மைதாங்க.
எவ்வித குறையும் கிடையாது.
ஆ, சொல்லுங்க ஐயா.
சரி சரி போகட்டும்.
ஆ,
என்னுடைய தந்தை அழைத்திருக்கிறார், என்னவென்று தெரியவில்லை.
ஆமா. அப்பாவா?
ம், ஆமா, புறப்பட போகலாம்.
உங்க அப்பாவா? அதானே புறப்படுங்க. ஐயாவா,
காவலன், வாழ்க வாழ்க.
ஐயா வணங்க.
எங்கடா என்னுடைய சொந்த பந்துக்கள்?
ஆ, சொல்லுங்க ஐயா.
என்னுடைய சொந்த பந்துக்கள் எங்கடா?
யாருக்காக இருங்க பையனை போய் புள்ளியா? ஐயாவா,
மகோதரா, என்னுடைய மகன் எவ்வளவு அழகாக வந்து என்னுடைய மடி மீது அமர்ந்து கொண்டிருக்கிறான் பார்த்து.
ஆமாங்க ஆமாங்க.
அப்பா வாழ்க வாழ்க வாழ்க.
என்னடா கையில் மோயம் மெருகிறியா?
டேய், என்னுடைய மகன் பாசத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கிறான்.
ஓ, ஆமாங்க.
குரல் கொடுத்து அழைக்க போகிறேன் பார். தம்பி தம்பி.
அஞ்ஞா அஞ்ஞா
டேய், அண்ணனா?
அஞ்ஞா
ஆ,
நான் தம்பின்னு கூப்பிட்டதுனால அவன் அண்ணான்றானா?
ஆமா.
மகனே மகனே.
ஆப்பு ஆப்பு ஆப்பு.
ஆப்பிள் குவாட்ரு அதுக்கு தான் எதிர்பார்த்துங்கிற பின்ன.
என்னடா டேய், குரல் என்னடா ஒரு மாதிரி ஆகுது பாவியா?
வெளிநாடு சுற்றுலா பயணம் சென்ற திக்கி விஜயம் தண்ணி ஆக வழி தொண்டையை ஒட்டி கொள்ளட்டும்.
அப்படியா? டேய், மறுபடியும் குரல் கொடுக்கிற. மகனே மகனே.
ஆப்பு ஆப்பு ஆப்பு.
டேய்,
ஆப்பிள் குவாட்ரு கேட்டுங்கிற நீ இப்போ.
யாரவன்? இது என்னுடைய மகன் குரலாக கேட்கவில்லை. முக
அப்பா, நான் வந்தது உங்களுக்கு ஆசையா ஒரு முத்தம் கொடுப்பேன் அல்லவா?
ஆமா, குர்ரா குர்ரா.
ஆனா முத்தம் கொடுக்கின்றேன். நெஞ்சு மறந்து முத்தம் கொடுப்பதற்கு கொடுக்கின்றேன்.
ஆ, கொடு கொடு.
போடு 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 போடு.
வேண்டாம் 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 வேண்டாம்.
எழுந்தான்.
இமையா என்ன தம்பி தம்பின்னு கூப்பிட்டான்.
ஏய், உன்னை எவடா வர சொன்னேன்?
இனி இன்னியாடா என்ன தம்பி தம்பின்னு கூப்பிட்டேன்.
அட யாரா அவன்?
என் பேர் ஊர்ல சின்ன தம்பி.
ஆஹா,
தம்பி தம்பின்னு கூப்பிட எங்க அண்ணன் தான் எனக்கு மருந்து போட கைனிக்கு எழுப்புறது. நான் எழுந்து ஓடியாடுறேன்.
போடு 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 அவன்.
பத்தியாடா, உன்னால் தானே அடிக்கிறாரா?
ஏன் என்னடா?
உன்னால் தானே அடிக்கிறாரு.
ஏன் என்ன?
சனி முடிச்சவன மூதேவி, உன்னை யாரும் ஊர்ல காரி மொழியிலையே.
ஏன்டா என்னடா நம்ம தாய் கிராமத்துல நம்மள யாரா காரியம் போயிருத்த?
சனி முடிச்சவனு உள்ள போடா, காரி மொழியாங்க போடுறா மூஞ்சி மேல போடா உள்ள.
ஏன் என்ன?
இல்ல ஒரு வெளி ஊருக்கு வர்றோம், ஏன்னா ஒரு துணி சுத்தம் ஒரு தலை சுத்தங்குதா அவங்க. ஏன் வாங்குற துட்டு என்ன பண்ற?
ஏன் என்னடா?
சனி முடிச்சவன வாங்க துட்டு என்னடா காரி மொழியாங்க போடா உள்ள.
ஏன்டா காரியம் போயிறாங்க?
உட்காருங்க. ஒரு வெளி ஊருக்கு வரோம், எங்கன்னா ஒரு துணி சுத்தம் ஒரு தலை சுத்தங்குதாடா. ஏன் வாங்குற துட்டு என்ன பண்ற?
என்னடா
ஏன் தலை இது மாதிரி ஷாம்பு போட்டு கசக்கூடாதா? முன்னாட்டுமா நான் வருவேன், நான் வரும்போது தான் ஷாம்பு போட்டு கசிக்கணும் ஓடியாடுறேன்.
என்ன ஷாம்பு?
என்ன ஷாம்பு?
என்ன ஷாம்பு?
சுக்கு ஷாம்பு
போடு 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 போடு.
சூப்பு ஷாம்புடா பாய்.
சுக்கு ஷாம்பு இல்லப்பா, பெருங்காய ஷாம்பு.
சொல்லுவாங்களா?
அட யார் அவன்? சிக்ஸ் ஷாம்புடா.
ஏமா அந்த சிக்ஸ் ஷாம்புல யாரும் போடாதீங்க, சிக்ஸ் ஷாம்புலாம் போடாதீங்க, அதுல கெமிக்கல் அதிகமா கலக்குறானுங்க.
ஏண்டா? ஏன்? ஆ
இப்ப புதுசா ஒரு ஷாம்பு விட்டுக்கிறாங்க, டிஜெண்ட் போல்டு.
என்ன ஷாம்பு? போடு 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 போடு
ஹெட் அண்ட் ஷோல்டர்.
ஆ ஹெட் அண்ட் ஷோல்டர் வரும்போது தான் தலை கசிக்குன்னு ஓடியாரு.
போடு. ஆ ஏய் நல்லா நல்லா. என்னடா என்னடா?
அடப்பாவி, முடிய தொடாத, சாமி கண்ணை குத்தி போடும்.
ஏன் என்ன என்ன? ஏன் என்னடா? எந்த சாமிய
ஏன்னா முனேசு மண்ணு விட்டுக்கிறாங்க, உன்னை இன்னும் மயிர் குத்தி காது வாங்கல.
எப்ப வெட்ட போறாங்க? போடு போடு. ஏண்டா கசிமாலா? டேய் கசிமாலே, டேய் கசிமாலா,
ஐயோ தட்டுறாரு, அறுபது அடி
என்னடா என்ன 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 இதுனா தெரியல?
உன்னை மூஞ்சி மேல யார காரி மொழியில என்ன இது? என்னடா இது? என்ன இது? இது
இதன் பேர் தான் நைட் டிராவல்ஸ்.
இது எங்க இருந்து இப்ப எங்க போகுது இது?
இப்ப வண்டி செஞ்சில லோடு ஏத்திக்கின்னு இப்ப சனிக்கு போய்ங்குது.
ஆ ஹே சென்னைடா சென்னைடா.
ஆ சென்னை சென்னை.
டேய் நம்ம போற துணி ஏது?
என்னடா
ஏன்டா மானத்தை வாங்குற? பெண்களுக்கு தேவையான துணி நீ போட்டு வந்த மானத்தை வாங்குற. டேய் போடா உள்ள.
என்னடா
பெண்களுக்கு தேவையான துணிடா இது.
போடா உள்ள போடா, இடிக்கு போற போடா. வந்துட்டார் சொல்றதுக்கு. ஏன் பொம்னேட்டி தான் போடணுமேனா? ஏன் ஆம்பளை போடக்கூடாதா?
என்னடா? ஏன் என்னடா?
பொம்னேட்டி மட்டும் ஆம்பளை போற ஜீன்ஸ் பேண்ட்டு டி ஷர்ட்டு நல்லா டைட்டா மாட்டிக்கின்னு மெட்ராஸ் மெயின் ரோட்ல காலைல இந்த மெயின் ரோட்ல வாக்கிங் போக சூத்த ஆட்டி போறாளுங்கள, நாங்களும் போடுவோம்.
ஆ ஆ சரிதான். என்னத்த?
அதுக்கு இல்லப்பா, எவ்வளோ துணிலாம் போட்டு பார்த்தேன், பேண்ட்டு போட்டு பார்த்தேன், டவுசர் போட்டு பார்த்தேன், ஜட்டி போட்டு பார்த்தேன்.
ஆ சரி. ஆ ஆ
இதில் இருக்கிற மகிமை இதெல்லாம் கிடையாது. இதை போட்டால் தான் உள்ள காற்று ஏசியில் வரல, அது ஜிலு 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 ஜில்லுன்னு வருது.
ஆ வர வர.
அது மட்டும் இல்லை, இந்த துணியில் வேற மகிமை உண்டு.
என்னடா? என்னடா?
நேற்று ஆன ஒரு அன்னைக்கு கம்பெனி வேனை விட்டுட்டு பஸ்ஸில் தானே வந்த, பஸ்ஸில் கண்டக்டர் டிக்கெட்டு கேட்டாரா?
ஆமா கேட்டாரு.
துட்டு எங்கேருந்து எடுத்து கொடுத்தா?
பாக்கெட்ல.
இதை போகிறான் அப்படி கிடையாது.
ஆ ஏய் சரி.
இப்போ நீ தான் ஒரு கண்ட்ரைட்டு, ஒரு பேச்சு முறைக்கு இப்போ நீ தான் ஒரு கண்ட்ரைட்டு, நான் ஒரு பேசஞ்சரு.
ஆ சரி.
என்ன டிக்கெட்டு கேளு.
Ticket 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 ticket
தம்பிக்கு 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 தர சார், தர sir.
டிக்கெட்மா ticket.
State Bank of India சிறு சேமிப்பு மையம்.
எங்க சனி அங்க போயா
போடு போட அவன, போட அவன, போடு. டேய் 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 என்ன டேய் என்ன இது?
என்னடா என்ன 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 என்ன
டேய் போடு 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 போடு.
என்ன பாக்குறீங்க?
டேய் என்னடா இது?
அடைய மாட்டான் பாரு. ஓடி போய் முகத்துல மீக்காத ஓடி போடா.
ஏய் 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 என்ன
என்ன அடிக்கிற
என்ன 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 பண்ணுவா?
என்ன என்ன என்னடா எப்பா என்னடா என்ன?
என் பேர் தெரியல முதல்ல.
ஐயோ என்னடா உன் பேரு?
என்ன உன் பேரா? ஒத்துற என்னடா உன் பேர்? என்ன பண்ணுவ?
இரு இரு, என்ன உன் பேரு?
ஐயோ என்னடா உன் பேர்?
ஏய்
என்னடா உன் பேரு?
என் பேர் தான் நயன்தாரா.
என்ன உன் போடு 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 போடு.
நயன்தாரா. உனக்கு ஏன்டா நயன்தாரா?
எங்க அப்பா வச்ச பேரு நயன்தாரா,
எங்க போய்? ஆ
ஆ
எங்க அம்மா வச்ச பேரு நக்குமா.
போடு போடு போடு.
ஐயோ
பேரு பேரு கண்டுபிடிக்கிறான் பாரு.
சரியான பூனை காசுலையா அந்த இல்ல
போடு. ஓ சந்தோஷமா செய்தியா?
டேய், ஒரு சந்தோஷமான செய்தி. ஆமா, நாங்களா எங்க போய் யார் தூக்க முடியும்?
ஏன்னா ஊரை தூக்க மாட்டேங்கிறாங்களா?
ஏ விளங்காதவனே, அடா விவஸ்தை கட்டவனே, அடா புத்தி கட்டவனே, அடா போ கட்டவனே, போடாவலா. சனி முச்சன் ஒரு சந்தோஷமான செய்தி சொல்றாரு. யாருன்னா தூக்கு மாட்டி செத்துட்டாங்களா? அடா உன் வாயில நல்ல வார்த்தை வராத, முதல்ல வாழை கூப்பிடுற. போடா உள்ள, போடா உள்ள, கோபத்துல போ, உள்ள போ, கம்முனுங்க, போடா உள்ள.
அவன் சொல்ல போறான் பாரு. அப்போ
ஏமா குழந்தை அழுது பாரு, தொடையில மண்ணை வச்சு இறங்க.
ஆடி
இல்ல ஒரு சந்தோஷமான செய்தி சொல்றாங்க, அது எப்படி சொல்லணும்? போட சனி முடிச்சவன் சந்தோஷமான செய்தி சொல்ல தூக்கு மாட்டி செத்துட்டாங்களா? நீங்களாம் ஏன்டா நாட்டில் நடமாறீங்க? போடா வாயை கூப்பிடி போ முதல்ல, போடா உள்ள. இதான் ரெண்டாம் காட்டான் சோத்துல கை வேணா குழம்புல கை வைக்கிறேன். போடா புள்ள, ஆளை பாரு. இந்திக்கார பானிபூரி விற்கிறவன் இல்லை, தள்ளு வண்டி இது பண்ண இப்படியே இப்படியே ஏட்டிப்பான், இப்படியே போடு, போடா விடுங்க. சின்ன பையன் தவறு பண்ணாதான் மனசுல வச்சுக்காதீங்க, விடுங்க. மறப்போம் மன்னிப்போம். சின்ன பையன் சந்தோஷமான சேர்த்து தூக்கு மாட்டிச்சது, போடா உன்னை முறைய போட்டா விடுங்க. சின்ன பையன்லாம் தவறு ஐயா. வாங்க, சந்தோஷமான செய்தி சொல்லும் போது என் மனசே சந்தோஷமாயி போச்சுங்க.
என்ன அப்படியா?
போட போடா. சனி முடிச்சவன் சந்தோஷமான செய்தி சொல்றாங்க, தூக்கு மாட்டி செத்துட்டாங்க.
அது வேற அறுபது அடி கீழே தேஞ்சு இருக்குதுடா, அதை முடிச்சு போட்டுங்கிறான்.
வேற நாட்டு நடமாறடா. விடுங்க, அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க ஐயா.
உனக்கு என்னடா சந்தோஷம் ஆச்சு?
சந்தோஷமான செய்தி சொல்லுவாங்க, என் மனசு சந்தோஷமாயி போச்சு.
அத என்ன?
சந்தோஷமான செய்தி சொல்றீங்களே, யாருன்னா லாரில மாட்டிக்கினாங்களா?
டேய் வாடா மேல, வாடா மேல, வா மேல வா.
கார் போடுங்க. ஐயப்பா, ஐயோ இல்லைங்க,
ஏண்டா அவனை தெரு தெருத்து உள்ளாட்சிய நீ எதுக்கு லாரில மாட்டி?
விடுங்க விடுங்க.
போடு போடு அவனை போடு.
ஆ வராரு வராரு ஐயா.
அப்பா, அப்பா, என்னை வாழ்த்துங்கள் அப்பா. அப்பா, உந்தன் அருமை மகன் வணக்கம் வணக்கமே.
சாரா
அப்பா, உந்தன் அருமை மகன் வணக்கம் வணக்கமே.
ஏய் ஏய்
வணக்கம் வணக்கமே, புகழ் மணக்குமே
வணக்கம் வணக்கமே புகழ் வணக்கம் வணக்கமே.
வணக்கம் வணக்கமே புகழ் மணக்கும் வணக்கமே.
வாழ்க
அப்பா உந்தன் அருமை மகன் வணக்கம் வணக்கமே.
ஏய் நைட்டு வாதல போடு.
வாழ்த்துங்கள் அப்பா என்னை.
மகனே சிறப்பான வாழ வேண்டும் எழுந்துறப்பா. ஏண்டா
வாழ்க.
ஏய் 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 கசிமாலா கசிமாலா இரு, செத்துடுவேன்.
மகனே, கூடிய சீக்கிரம்
போடு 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 போடு.
நல்லதுன்னா உங்களுக்கு என்ன?
அடா விடுங்க. வா வா. சார் நீ ஆட்சியா இல்லாத பையன் மூத்திரம் பேஞ்சுக்கிறான்.
ஏய்
எங்கடா
சனி போடா.
என்னடா?
அது மூத்திரமான வேர்வையான்னு தெரியலங்க.
ஆ
ஏண்டா
அதை கொஞ்சம் மோந்து பாருங்களேன்.
போடு போடு.
யாரு
மோந்து பார்க்கறதுக்கு வந்துக்கிறாரு அவரு.
இது வேற இவரு விளக்குறாரு.
ஏ ஏ ஏ ஏய் யாரா என்னடா இது? என்ன இது? கைட்டு ஃபர்ஸ்ட்.
இரு நானாமா நான் சொல்றேன், யாரும் தவறா நினைக்காதீங்க.
அம்மா
உங்க நல்லத்தான் சொல்றேன், உங்க நன்மைக்கு தான் சொல்றேன். அப்புறம் அந்த பப்புன்னு வந்தா மூஞ்ச பத்தி அவனுங்களை பத்தி அசிங்கமா சொல்லிட்டு போறேன். யாரும் தவறா நினைக்க கூடாது. தம்பியா
என்னடா அவன் கூட சண்டைக்கு போற?
இது பேர் என்ன?
நைட்டி.
நைன்டியா குவாட்ரா?
ஏய் நைட்டிடா.
நைட்டி.
ஆ
இதுக்கு ஏன் நைட்டின்னு பேர் வச்சான்?
நைட்ல போடுறதா அதுக்கு நைட்டுன்னு பேர் வச்சான்.
நைட்ல போறது தான் நைட்டின்னு பேர் வச்சான்.
ஆ ஏன் என்ன?
இப்ப எது நைட்ல போடுது? எப்ப வேணா போட்டு மானையில மாட்டி சுத்த வேண்டியதான் மாட்டிக்கணும்.
டேய் டேய் என்னடா?
இந்த மாட்டிக்கணும் மல்லிகை கடைக்கு போடுத்துங்க.
ஆ
அவன் கடைக்காரன் கண்ணுக்கு எப்படி இருக்குதோ தெரியல.
ஆ
அவன் சர்க்கரை இடத்தட்டில் போடுறான்னா பெறாக பார்த்து கீழே கோட்டிங்கிறான் அவன்.
சரிதான்.
ஒரு பொண்ணடி உடம்பு சரியில்லைன்னா அவன் நல்லா ரீசெண்டாக குளிச்சுட்டு உள்பாடை கட்டி புடவை கட்டி சாக்கிட்டு போட்டு ரீசெண்டாக ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்.
ஆமாம்.
வருதுங்க கொடி கத்துல ஒரு நைட்டிஸுக்குது மாட்டிக்குதுங்க. போய் வண்டியில் உட்காந்துக்குது நல்லா அப்படி ஓ ஹாஸ்பிட்டலில் டாக்டர் எதில் உட்காந்து டாக்டர் என்ன பண்ணுறான், அவன் பெறாகு பார்த்துன்னா ஊசியில் மருந்து ஏற்றி கையில் அட்டுறான்னா அவன் செவுத்துல அடிக்கிறான் அவன்.
ஆ சரிதான்.
என்ன யாது யோ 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 யோ.
என்னடா என்னடா
ஏன் அங்கே போகிற?
என்ன?
ஊரில் திருவிழா நடக்குது இல்லையா, சாமியெல்லாம் வீதி உலா வரும்.
ஆ குழந்தைங்க.
தேவ ஆ தீவாத்தனை வாங்குறதுக்கு நைட்டு மாட்டி தீவாத்தனை கொடுத்தா தான் தேங்காய் உடைக்கிறோம், ஓங்கி அடிக்கிறோம்.
ஆ ஏன்டா?
தேங்காய் உடைக்கிற வண்டி மேலே இருக்கிறான், தீபாத்தனை கீழே இருக்கிறாங்க. ஹா டமால்.
சரிதான்.
உன்ன போகிற போக்க பார்த்தா உன்ன போகிற போக்க பார்த்தா சாமி சாத்துப்படி நடக்க போகிறது இல்லை.
சொல்ல சொல்ல. ஆ ஆ
ஒரு ஒரு சாமி சாத்துப்படி வாங்கினா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஆகி போகுது.
ஆமாம்.
ஒரு ஒரு சாமி நைட்டி மாட்டி விட்டுட்டு போகிறான். ஏன் அங்கே போகிற?
என்ன?
வீட்டில் ஒரு கை குழந்தை இருக்கும், அது எங்கடா குளப்பாட்டி, அது எங்கடா சட்டி போடுறது பன்னீர் போட்டு பால் மாதிரி அதுக்கு ஒரு நைட்டி மாட்டி விட்டுடுறாங்க.
ஆ
அது நான் இப்போ அந்த ஆளை பார்த்து எடுக்கிறான் குழந்தைக்கு.
ஆ
அது மாதிரி அப்பா அம்மா டமால். ஓ வாசி பில்லு வீசிக்குது.
சரிதான்.
வீட்டில் வயசான கேள்வி இருக்கும், நாலு கேள்வி இன்னைக்கு காலை கலப்புற மாதிரி.
ஆ
அது எங்கடா குளப்பாடி போட கட்டுறது, ஒரு ஜாக்கெட் போடுறது, உள் வயிற்றுல கட்டுறது மாட்டிக்கணும். அது ஒரு நைட்டி மாட்டிடுவோம் கேள்விக்கு. அந்த கேள்வி கேள்விக்கு நைட்டி மாட்டிட்டு வெடியால வெடிக்கால ரோடுல ஒன்றுக்கு இருக்கு வந்தா பேய் வரல. எங்கடா இப்போ அடிச்சுக்கிட்டு
போட வேணா, போடு போட வேணாம்,
இது யாரா ஒண்ணு கேட்டாங்க?
போடு பாவனா.
போட வேணாம்.
புத்திமதி சொல்றேங்க, புத்திமதி சொல்றேன், புத்திமதி
போ போடு
எது புத்திமதியா?
இப்படியே
போடு. எல்லாம் இதெல்லாம் பார்க்குற வேலை உனக்கு. போடு போடு.
ஐயோ
டேய் டேய் டேய்
ரைட்.
என்னடா
அது ஏண்டா மூத்திர நாத்த அடிக்கிறாது?
நான் அவ்வளவு நாத்தமா அடிக்குது, மூத்திர நாத்தமா அடிக்குது,
அம்மா அம்மடா
ஆமா.
மூத்திர நாத்தமா பாரு.
அம்மா
என்னடா அவ்வளவு நாத்தமா பாரு.
ஐயோ
சும்மா இருக்க மாட்டீங்களா?
வாங்கடா டேய்.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா அந்த சமாந்தா
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.